முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாங்கள் 120 டீச்சர் போல ஒர்க் பண்ணுறோம். எங்களுக்கு டெம்பரரி போஸ்ட்டில் we Arulkumar என்பவர் வந்து 2019 செல்லு வேலை செய்யறதுக்கோசம் வந்து ஜாயின் பண்ணாங்க. கோஆர்டினேட்டராக வந்தாருங்க சார். வந்து ஒரு 6 மாதம் நல்லா தான் வேலை செஞ்சார். உடனே எங்களை லேடிஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு வச்சுட்டு எங்கள்கிட்ட எல்ஐசி பிடிச்சாரு. நாங்களும் சரி வீட்டில் போடலை சார் போட்டுக்கோ சார்னாலும் அவர் எங்களை விடாத வீட்டை துரத்தி கிரத்தி வந்து வீட்டில் பிள்ளைங்களுக்கு போடுங்க, புருஷனுக்கு போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி CANVAS பண்ணி வீட்டுக்கு யாரோ ஒருத்தவங்களை பிள்ளைங்க பேர்லையோ இல்லை வீட்டுக்காரங்க பேர்லையோ அப்படி போட்டுட்டாங்க சார். போட்டோடனே திருப்பி இவங்களை வச்சு ஏதாவது இது பண்ணிக்கலாம்னு ஐடியா பண்ணாரா என்னன்னு தெரியல. எங்களுக்கு 2022 NHOன்னு ஒரு சிறு சேமிப்பு திட்டத்தில் சேர்த்து அதில் வந்து தீபாவளி ஃபண்டு 1000 ரூபாய் ஒரு வருஷம் கட்டினீங்கன்னா 12,500 ரூபா போல வருது.
கேன்வாசிங் வந்து அவங்க
உங்களுக்கு 3 கிராம் காயின், 10 கிராம் வெள்ளி காயின், ஸ்வீட்டு காரெல்லாம் தருவோமா அப்படின்னோடனே நாங்களாம் சரி வீட்டில் 12,000 ரூபா தான் நாங்கள் சம்பளம் வாங்குறது, ஏதோ எவ்வளோ வாங்கினாலுமே கடன் வட்டி போகுதே, நம்ம ஒரு 1000 ரூபா சேமிச்சு வச்சா ஒரு 3 கிராம் காயின் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு அவருக்கு நாங்கள் சீட்டு கட்டணுங்க சார். கட்டி மறு வருஷம் 3 கிராம் காயின் எல்லாமே கொடுத்தாரு. அந்த 3 கிராம் காயினை கொடுத்துட்டு அதுக்கும் எங்கள் பின்னாடியே வந்து 3 கிராம் கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் 6 கிராமா ஆகுமா, இந்த வருஷம் சேமிப்பு கொஞ்சம் டெவலப் ஆயிருக்குது, 2500 ரூபா ஒன்று கட்டுங்க, நீங்க கட்டுறது வந்து 25,000 ரூபா தான் கட்டுறீங்க, மேல உங்களுக்கு நாங்க வந்து 20,000 ரூபா போட்டு 45,000 ரூபா பணமா வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா 1 பவுன் காயின் வேணாலும் வாங்கிக்கலாம், ஆனா வெள்ளி காயின் கிடையாதுன்னு சொன்னாரு. சரி எல்லாருமே 1 பவுன் காயின் தானே, சரி பிள்ளைங்களுக்கு உதவுமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டோங்க சார்.
ஃபோட்டோ வந்துச்சு சார் உங்களுக்கு.
போட்டு ரெண்டாவது வருஷம் அந்த காயின் கொடுக்குறப்ப என்ன செஞ்சார், தீபாவளி அப்ப காயின் விலை அதிகமா இருக்கிறதுனால காசா வாங்கிக்கோங்க, 45,000 ரூபா காயின் ரேட்டுக்கு பணம் கொடுத்துட்றோம், காயின் வேணுன்றவங்க வந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நாங்க ஒரு சிலர் காசு 45,000 ரூபாய் வாங்கிட்டோம் சார். ஒரு சிலர் வந்து அந்த காயின் வாங்குறதுக்கோசம் வெயிட் பண்ணியிருந்தோம். அந்த காயின் வாங்குற வெயிட் பண்ணவங்க யாருமே இது வரைக்கும் அவர்கிட்ட காசே வாங்கலைங்க சார். நாங்க அந்த 1 பவுன் காசு அந்த 45,000 ரூபாயுமே வந்து மறு வருஷம் ஒரு ஸ்கீம் சேர்த்து 25,000 ரூபாய் கட்டினீங்கன்னா 4.5 வருஷத்துல 4,76,000 ரூபாய் காசு வருமா, போடுங்க, பொம்பளை பிள்ளை தானே வச்சிருக்கீங்க போடுங்கன்னா அதையும் எங்களை CANVAS பண்ணி அதையும் சேர்த்தாருங்க சார். அதுலயும் நாங்க 25,000 ரூபாய் கொடுத்துட்டோம்.
அவங்க ஒய்ஃபும் அவங்க அக்காவும் வருவாங்க கேன்வாசிங்.
அவங்க அக்காவும் அவங்க ஒய்ஃபும் அப்போ நாங்கள் வீட்டுக்கு போறப்ப வாங்கம்மா உட்காருங்க தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீட்லாம் அவங்க தான் ஃபில் பண்ணி CANVAS பண்ணாங்க.
கேன்வாசிங் அவங்க தான்.
இப்போ போய் கேட்குறப்ப நீங்களாம் யாரு, ஏன் எங்கள் வீட்டுக்கு வரீங்க அப்படின்னு எங்களை ரொம்ப பேசுறாங்க சார். இதனால நாங்கள் வந்து எங்க குடும்பத்துலலாம் எங்க ஹஸ்பண்ட்கிட்ட பிள்ளைங்கள்ட்ட நாங்கள் ரொம்ப பிரச்சனைக்கு ஆளாயிருக்கோம். இப்போ நான் 10 பேரை சேர்த்தோம்னா அந்த 10 பேரும் நான் உன்கிட்ட தான் கொடுத்தேன்னு என்கிட்ட வந்து பிரச்சனை பண்றாங்க. இதனால எங்க வீட்டுல பிரச்சனையாகி நாங்களாம் சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு கூட ஆளாயிட்டோம். இப்ப கூட ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணதுனால தான் நீ வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு வந்தா இப்ப நான் போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இது நாள் வரைக்கும் சரி எப்படியோ வாங்கிடலாம் வாங்கிடலாம்னு ஒரு தைரியத்துல தான் இருக்கோம். ஆனா அவர் கேட்கறப்பெல்லாம் நான் நீங்க இந்த கையில கொடுத்தீங்க, நான் அந்த கையில போய் செல்வநாயகத்துல கொடுத்தேன், அவரு கொடுத்தாதாமான்றாரு. நாங்க செல்வநாயகனா யாருன்னு இது வரைக்கும் நாங்க பார்த்ததில்லை. இவரை நம்பி தான் நாங்க கொடுத்தோம் சார். இவர் எங்க ஆபீஸ்ல வேலை செய்யறதுனால சரி நம்பி செஞ்சோம். இதுக்கு இடையில கிரிப்டோ கரன்சின்னு ஒண்ணு சேர்த்தா அதுலயும் நாங்க 5,000 ரூபாய் 20,000 ரூபாய் 10,000 ரூபாய்னு டீச்சருங்க எல்லாருமே கட்டியிருக்கோங்க சார். ஒரு சில டீச்சருங்க யாரும் இன்னைக்கு வர முடியல. ஏன்னா நாங்க 100 பேருக்கு மேல பட்டு பாதிச்சிருக்கோம் சார். அந்த 100 பேரும் 10 10 பேர் சேர்த்து விட்டுருக்கோம், அவங்களும் பாதிச்சிருக்காங்க.
இதுக்கு தீர்வு பண்ணி நாங்கள் இன்னைக்கு போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சார். வந்து நீங்க எஸ்பி ஆஃபீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு இருக்கிறாங்க. அதுக்கும் நாங்கள் போய் கொடுக்க போறோங்க சார். இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்து எங்களுக்கு உரிய பணம், எங்களுக்கு அந்த மேலே போடுறதெல்லாம் அந்த பணம்லாம் நாங்கள் கட்டின பணத்தை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க சார்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.